வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. modi க்கு அமெரிக்கா போயிருக்கிற நேரம் இன்றைக்கி ஒடிசாவில் நடந்த அந்த பயங்கரம் வார்த்தைகளால் சொல்ல முடியாத ஒரு பயங்கரமாக இருக்குது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா, முன்னாள் மத்திய அமைச்சர், இராணுவ தலைவராக இருந்தார்ல வி கே சிங், bjp ஆட்சியில் அமைச்சராக இருந்தார். அவர், rahulgandhi, பிரியங்கா, பெரும்பாலும் எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் பெரிய கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இது modi அரசாங்கத்தின் மறுபடியும் ஒரு கரும்புள்ளி. அதாவது இப்போ தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மேற்கு வங்காளத்தில் வந்து மருத்துவ மாணவி விஷயத்தில் மம்தா பதவி விலகணும்னு சொல்லிட்டு பெரிய அளவுக்கு ஆர்ப்பாட்டம் நடத்தி கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு நாள் ஆச்சு. நேற்று அது அவங்க போராட்டம் வாபஸ் வாங்கினாங்க. அந்த அளவுக்கு bjp மம்தாவை வந்து ராஜினாமா பண்ணணும்னு அவங்க பேரை எந்த அளவுக்கு டேமேஜ் பண்ண முடியுமோ பண்ணாங்க. அப்போ கூட நம்ம கேட்டிருந்தோம், என்னங்க ரைட்டுங்க, தப்பு நடந்தது, அதுக்காக ரிசைன்னா bjp ஆள்ற மாநிலம் மணிப்பூரில் என்ன கதை, உஜ்ஜயினியில் என்ன கதை, யூபியில் என்ன கதை அப்படின்னு தொடர்ந்து சொன்னோம். இப்போ bjp ஆளக்கூடிய டபுள் இன்ஜின் சர்க்கார்னு சொல்லக்கூடிய ஒரிசால ஒரு இராணுவ அதிகாரியை ஜெயிலில் வைக்கிறாங்க. அவங்க மனைவியை பாலியல் பலாத்காரம் பண்ணுறாங்க. அங்கே பெரிய பிரச்சனை வருது. அவங்க சொன்ன தகவல்லாம் கேட்டு இன்றைக்கி ஒட்டுமொத்த தேசமே அதிர்ந்து போயிடுச்சு. இந்த நேரத்தில் ஒரு ஞாபகம் வச்சுக்கணும். இங்கே கூட அண்ணாமலை சொன்னார்ல, இராணுவ வீரர் ஒருத்தரை வீட்டை இடிச்சிட்டாங்க அப்படின்ட்டு, இராணுவ வீரர்களுக்காக நாங்கள் உயிரியை கொடுப்போம்னு பாரத் மாதா கி ஜெயின்னு ரொம்ப அப்படியே இதெல்லாம் பேசுவாங்க. பிஜேபிக்கும் இராணுவ வீரர்களுக்கும் ஒரு தொடர்பு உண்டு. ஏன்னா தேச பாதுகாப்புனா bjp விட்டா ஆள் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு தான் தேச பாதுகாப்பு தெரியும். ஐயோ modi தான் இதில் மிகப்பெரிய தேசபக்தி, காந்தி அவர் தானே, அவர் காந்தி, அவர் என்ன, இவர் நம்ம இவர் என்ன சொல்லலாம், நம்ம amitsha அவர் இன்னொரு காந்தி. ஏன்னா ரெண்டு பேரும் ஈக்குவலாக தான் வைக்கணும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு இதற்கு என்ன பதில் சொல்ல போகிறாங்க? அங்கே இருக்கக்கூடிய ஒடிசா முதலமைச்சர் சொல்கிறாரு மோகன், இல்லை இல்லை நாங்கள் வந்து நடவடிக்கை எடுக்கிறோம், அங்கே இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர் அஞ்சு அஞ்சு பேர் மேலே வழக்கு பதிவு செஞ்சுருக்கோங்கிறாங்க. இதே தானே மம்தாவும் சொன்னாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு நியாயம், உங்களுக்கு ஒரு நியாயமானு கேட்க தோணுது. அதையும் தாண்டி பரத்பூர் அந்த ஸ்டேஷனில் நடந்தது என்ன? ஒரு இராணுவ அதிகாரியை இப்போ நீங்கள் வந்து சிறையில் வைக்கிறதுனா அதுக்கு வந்து நீங்கள் வந்து நிறைய ப்ரொசீஜர்லாம் இருக்குது. சாதாரண ஆளுக்கே நிறைய ப்ரொசீஜர் இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவருடைய அந்த அந்த லேடியை கூட்டு வந்து அவங்க கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணை கூட்டு வந்து இந்த மாதிரிலாம் பண்ணலாம். இவர்களுக்கு யார் இந்த தைரியம் கொடுத்ததுன்னா வேற ஒன்றும் இல்லைங்க, அவர் வந்து ஆர்எஸ்எஸ்க்கு கொஞ்சம் வேண்டிப்பட்டவர், அதனால தான் இவ்வளவு தைரியம். மேலேயும் இன்ஜின் டபுள் இன்ஜின் இல்லை, மேலேயும் இன்ஜின் கீழேயும் இன்ஜின். ஏன்னா மேலேயும் bjp அரசாங்கம், கீழேயும் bjp அரசாங்கம், யார் நம்மளை எதிர்த்து கேட்க முடியும்? இதே நவீன் பட்நாயக் இருக்கும்போது இந்த மாதிரி பண்ணிட முடியுமா? இந்நேரம் அடித்து ஓட விட்டுருப்பாங்க மக்களே சேர்ந்து. அப்புறம் அந்த தைரியத்தை கொடுத்தது யார்? இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா இது எல்லாத்தையும் தாண்டி rahulgandhi, பிரியங்கா காந்தி சொன்ன வார்த்தை. இப்போ தான் அயோத்தியில் இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது. உத்தரப்பிரதேசலையும் பிரச்சனை, ஒரிசாலையும் பிரச்சனைங்கிறார். அப்போ எதை நோக்கி கொண்டு போகிறாங்க? இந்த தேசம் முழுக்க பேசப்படக்கூடிய செய்தி அப்படின்னு பார்த்தா ஒரே நாடு ஒரே தேர்தல் எல்லாத்தையும் தூக்கிட்டு அதுக்கப்புறம் திருப்பதி லட்டு, இப்போ இந்த மேட்ரு வந்துருச்சு.
அதுவும் பெண்களுக்கு எதிரான விஷயம், இராணுவ விஷயம் அப்படின்னா இன்னும் பெரிய விஷயமாகும். பெரிய விஷயம் ஆகணும்னு தான் நம்மளும் சொல்கிறோம். ஏன்னா இன்றைக்கி டபுள் இன்ஜின் சர்க்கார்னு இவங்க ஊரை ஏமாற்றிட்டு இருக்காங்கல்ல. நம்ம என்ன கேட்குறோம், இவங்களுடைய அதாவது bjp இராணுவ தலைவரை வந்து வி கே சிங் அவர்களை வந்து நீங்கள் வந்து ஒரு அமைச்சர் பொறுப்பு கொடுத்தது அதுவே தப்பு. ஒரு இராணுவ தளபதியாக இருந்த ஒருத்தருக்கு எப்படி நீங்கள் அமைச்சர் பதவி கொடுக்கலாம்? சரி, அதெல்லாம் பண்ணிட்டீங்க. அவருக்கே மனசு தாங்காமல் இப்போ அறிக்கை விட்டுருக்கார். மற்ற எல்லா எல்லா மத்திய அமைச்சர்கள் ஒருத்தர்கிட்ட கூட வாயிலிருந்து வார்த்தை வரல. modi அமெரிக்கா போயிட்டார், ஏன்னா அவர் கடவுள், அங்கேருந்து பார்த்தாரான்னு தெரியல, செய்தி போயிருக்கும். amitsha பேச முடியல. நீங்கள் என்ன சொல்கிறீங்க அடிக்கடி? இப்போ ப மாநில தேர்தல்கள் ஐயா modi என்ன பேசிகிட்டு இருக்காரு, amitsha என்ன பேசுகிறாரு? ஜம்மு காஷ்மீர்லேருந்து முந்நூற்றி எழுபதை நீட்டிக்கிட்டோம், எல்லாம் சூப்பராக இருக்காங்க, அதுக்கப்புறம் தான் அட்டாக்கே பண்ணிகிட்டு இருக்காங்க. ஹரியானாவில் என்ன பேசுகிறீங்க? இப்போ என்ன சிக்கல் வருது பிஜேபிக்குன்னா, பெண்கள் பாதுகாப்பு பெண்கள் பாதுகாப்புன்னு முன்னுக்கு முன்னு மூச்சுக்கு முந்நூறு தடவை சொல்லிட்டு இருக்கும்போது, ஏற்கனவே விகேஷ் போகத் மேட்டரில் அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் அமைப்பிலேருந்து ஒட்டு மொத்தமே ஹரியானா முழுக்க இவங்களுக்கு எதிராக இருக்காங்க. இப்போ இந்த மேட்ரு, அதுவும் ஒரிசாவில் நடந்த மேட்ரு, ஒரிசாவில் இருந்த மேட்ரு இன்றைக்கி வந்து சமூக ஊடகங்கள்னால இந்தியா முழுக்க பரவும். அதை பரவக்கூடாமல் தடுக்கிறதுக்கு இப்போ bjp ஏகப்பட்ட வேலையை பண்ணிட்டு இருக்காங்களாம். அங்கே இருக்கக்கூடிய அந்த பக்கத்தில் நெட்டு கிட்டு எல்லாத்தையும் கட் பண்ணுறாங்களாம் ஒரிசாவில். நீங்கள் என்னதான் அடக்குமுறைகளை கையாண்டனாலும் இப்போ எல்லா செய்தி சேனல்லையும் வந்துருச்சு. இன்னொன்று பகிரங்கமாக குற்றச்சாட்டு அந்த அம்மா. அப்போ போலீஸ் மந்திரி பதவி விலகணும், யாருன்னா முதலமைச்சர் தான். இப்போ முதலமைச்சர் பதவி விலகுவாரா? கொஞ்சம் யோசனை பாருங்கள். இதில் இப்போ rahulgandhi சொன்ன வார்த்தையும் பிரியங்கா காந்தி சொன்ன வார்த்தையும் தான். இது வந்து ஏற்றுக்கவே முடியாதுங்க. இன்னும் இன்னொன்று, rahulgandhiயும் பிரியங்கா காந்தியும் முதலமைச்சர் ரிசைன் பண்ணணும்னு சொல்லல. ஆனால் இவங்க எப்போ பார்த்தாலும் modi என்ன பண்ணுவார், congress ஓ இல்லை திமுகவோ ஆண்டுச்சுன்னா ரிசைன் பண்ணுங்க அப்படிம்பாரு. இப்போ modi என்ன பதில் சொல்ல போகிறாரு? இப்போ அவங்களுக்கு என்ன பயம்னா, இந்த பயம் இல்லை, இந்த பிரச்சனை இந்த ஸ்டேஷனில் நடந்தது விசாரிக்கிறோன்ட்டு இப்போ முதலமைச்சர் சொல்லிட்டார். இப்போ என்ன ஆகும்? பெண்கள் அமைப்பு, அந்த அமைப்பு, இந்த அமைப்பு எல்லாம் போராட்டம் பண்ணுவாங்களா? ஒன்று. இன்னொன்று, இந்தியாவில் இருக்கக்கூடிய இராணுவர்கள், இராணுவ வீரர்கள் இருக்காங்கல்ல, தேச தேசபக்தர்கள் நிறைய பேர் இருக்காங்களா, இராணுவ வீரர்கள் ஒன்று, தேசபக்தர்கள். ஏன்னா மழையிலையும் வெயிலையும் நமக்காக கஷ்டப்படுறாங்க. ஏற்கனவே அக்னிவீர் திட்டத்தால் ரொம்ப மோசமான நிலைமையில் இருக்காங்க, அவங்களாம் அவ்வளோ கோபத்தில் இருக்காங்க இளைஞர்கள். இப்போ இந்த பிரச்சனை இதெல்லாம் இன்றைக்கி வந்து கண்டிப்பாக வரக்கூடிய ஹரியானா தேர்தல்லையும் ஜம்மு காஷ்மீர், இது நம்ம ஜார்க்கண்ட், இங்கெல்லாம் கண்டிப்பாக எதிரொலிக்கும். இந்த விஷயம் போகுமா போகாதா? இப்போ அங்கே போய் என்ன பேசுவீங்க, என்ன நியாயத்தை சொல்ல போகிறீங்க? இன்னும் பத்து நாளில் தேர்தல் ஹரியானாவில். ஏற்கனவே நீங்கள் வர வர வரமாட்டீங்கிற பேர் இருக்குது. இவ்வளோ அசால்ட்டாக இருக்கக்கூடாது. இப்போ என்ன பண்ணியிருக்கணும்? குறைஞ்சபட்சம் amitsha இல்லைங்க, தான் யார் பண்ணாலும் தப்பு தப்பு தான், இதற்கு நீதி விசாரணைக்கு நம்ம உத்தரவிடுறோம், முதலமைச்சருக்கு நம்ம தப்பு அறிவுறுத்தியிருக்கோம், ஏதோ ஒன்று சொல்லணும்ல. எதுவுமே சொல்லாமல் இருந்தால் என்ன அர்த்தம்? மற்றதுக்கெல்லாம் உடனே வந்து ரியாக்ட் பண்ணுறீங்கல்ல. கள்ளச்சு கள்ளக்குறிச்சி விஷச்சாராயத்துக்கு rahulgandhi கண்டனம் தெரிவித்தாரான்னு கேட்குற, இங்கே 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 இருக்கிற bjp யோக்கிய வாங்கலாம் எங்கே போனாங்க? முதல்ல பிஜேபியில் பத்து ஓட்டு, அது பத்து ஓட்டை பற்றி நம்ம இன்னொன்றுங்க, அதாவது என்னென்னா, ஏன்னா எச் ராஜாவோட காமெடி கண்டென்ட் ஒன்று இருக்குது, அதையும் பேசிடுவோம். இது முடிச்சுட்டு அடுத்த கண்டென்ட் எச் ராஜா தான். ஏங்க நம்ம இதை சொல்கிறோம்னா, இன்னும் குறிப்பாக இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் இந்த ஒரிசாவில் நடைபெற்ற சம்பவத்தை வைத்து rahulgandhi போட்ட ட்வீட் பலராலும் கவனிக்கப்படுகிறது. இந்த ஒன்றை மட்டும் இல்லை, லிஸ்டே போடுறாரு அவர். அயோத்தியில் என்ன நடந்ததுன்னு. ஏற்கனவே இப்போ என்ன யோகி பிரச்சனைன்னா, ஒரிசாவில் நடந்தது பிரச்சனை இல்லை, ஆனால் ஒரிசாவில் நடந்ததை காரணம் காட்டி rahulgandhi இப்போ உத்தரப்பிரதேசத்தில் இந்த மாதிரி நடந்ததுன்னு ஒரு ட்வீட் போடுறாரு. இப்போ அதனால் என்னென்னா, வரக்கூடிய பத்து சட்டமன்ற தேர்தல், எது அங்கே பத்து தொகுதிக்கான இடைத்தேர்தல் எங்கே யூபியில் நடக்குது. யூபியில் பாதிக்கும், ஹரியானாவில் பாதிக்கும், ஜம்மு காஷ்மீரில் இன்னொரு ரெண்டு கட்டமாக தேர்தல் அங்கே பாதிக்கும், மகாராஷ்டிராவில் பாதிக்கும். இது என்ன நீங்கள் இதுக்கு வந்து உத்தரவாதம் கொடுக்க போகிறீங்க? அங்கே இருக்க யாருமே பேசலை. தொடர்ந்து சொல்கிற மாதிரி எல்லா துறைகளிலும் தோற்றுக்கொண்டு கூடிய இந்த அரசு, இந்த நேஷ்னல் மீடியா மேற்கு வங்காளத்தில் அந்த விஷயத்தை எவ்வளவு பெரிய விஷயமாக்குனாங்க. அதாவது வெளியிலேருந்து ஒருத்தர் பண்ண ஒரு தவறு, இது காவல்துறையே பண்ண தவறுன்னா அந்த காவல்துறைக்கு யார் அவ்வளோ தைரியம் கொடுத்தது? அப்போ பஜ்ரங் தள அமைப்பும் ஏற்கனவே அந்த இந்து முன்னணி ரெண்டும் சண்டை போட்டாங்களே உங்களுக்கு நூல் மாவட்டத்தில், அவங்களுக்கு எப்படி இந்த தைரியம் வருது? தொடர்ச்சியாக இந்தியா முழுக்க பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான கொடும் குற்றவாளிகள், பில்கிஸ் பானு விஷயத்தை பொறுத்து அவங்க உட்பட எல்லாரையும் உடனே அவன் நல்ல நன்னடத்தை அப்படிங்கிற பேரில் வெளியே வர்றாங்களே bjp, இதுக்கு என்ன காரணம்? பிராமணர்லாம் தப்பு பண்ணால் பொறுத்துக்கலான்னு இவங்க சொன்ன வாசகம் இதுதான் சமூக நீதிக்கு எதிரானது. அனைவரும் அனை பெரிய இடத்துக்கு போகணுங்கிற, எல்லாருக்கும் சமமாக கிடைக்கணுங்கிறது இவங்க இல்லை. பிரா இவங்களுடைய ஒரே நோக்கம் வெளிப்படையாக சொல்ல, பிராமின், இந்த பூமிகார் இவங்கெல்லாம் நல்லா இருக்கணும், தலித் மக்களை இன்னும் கோயிலுக்குள் விடாமல், ஆனால் வந்து கிறிஸ்டின் வந்து மதமாற்றம் பண்ணுறாங்க அப்படின்னு தொடர்ச்சியாக சொல்லி கொண்டிருக்கிற இவர்கள், அதாவது என்னென்ன சொல்கிறேன்னா மனித குலத்துக்கு எதிரானவர்கள் தான் சொல்லுவோம். ஏற்கனவே நம்ம கேட்டு கேள்விப்பட்டிருக்கோம், குஜராத்தில் அந்த பாதிரியார் எரிப்பு ஒரு பெரிய விஷயமா பேசப்பட்டது. அதாவது பாதிரியாரும் அவங்க பையனும் வந்து காரில் இருக்கும்போது காரோடு வச்சு எரிச்சாங்க, பைபிள்லாம் தீக்கிரையாக்கப்பட்டது. சொல்லப்பட்ட காரணம் ஒரு மதமாற்றம் பண்ணிட்டாருன்னு. அதற்கு பிறகு அமைதியாக இருந்த ஒரிசாவில் இப்போ மீண்டும் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை கிளப்பி இருக்கிறதுனா சமூக விரோதிகளுக்கு ஒரு உத்வேகம் கிளம்பி விட்டது. நவீன் பட்நாயக் ஆட்சியிலலாம் இந்த மாதிரி நடக்கலையே. பிஜேபியோட நோக்கம் என்ன? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த சுப யோஜனா திட்டம், பெண்களுக்கு வந்து வருஷத்துக்கு ஐம்பதாயிரம் கொடுக்குற திட்டம் கொண்டு வந்து இப்போ தான் பெண்களுடைய ஓட்டெல்லாம் வாங்கலாம்னு நினச்சிங்க. இப்போ இந்த ஒரே மேட்டரில் மொத்த ஓட்டும் போச்சு. ஸோ ஒடிசா அதாவது பிரச்சனை இல்லை, ரொம்ப நாள் அவங்க எலெக்ஷனுக்கு பக்கத்தில் இருக்க ஸ்டேட்லாம் போச்சேன்னு நினைக்கும் தான் bjp ஒரு பரிதாபமான நிலைமைக்கு இருக்குது. மறுபடியும் சொல்கிறோம், இந்த மாதிரி விஷயங்கள் வெளியுறுத்தி இப்போ இனிமேல் தான் சேனலெல்லாம் போடுவாங்கன்னு நினைக்கிறோம். இந்த கொடூரம், ஏன்னா நம்ம அதை ஏன் விவரிக்க முடியலன்னா அவ்வளோ பெரிய கொடூரம். அந்த சம்பவங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பேச முடியாத அளவுக்கான விஷயங்கள் நடந்திருக்குது. அந்த இன்ஸ்பெக்டர் பண்ணியிருக்காருங்கும் போது எங்கே செஞ்சு கொண்டு இருக்கிறோம்னு தான் தோணுது. modi ஆட்சியில் யாருக்கும் பாதுகாப்பில்லை. இவங்கெல்லாம் பெ பெண்களுக்கு எதிராக குரல் கொடுக்குறாங்கன்னு சொல்லும்போது ஐயா நம்ம குஷ்பு, வானதி நிறைய பேர் இருப்பாங்களே, தமிழிசை, இவங்கெல்லாம் ஏன் இதுக்கு குரல் கொடுக்கலன்னு தெரியல. ஒரு வேளை அவுட் ஸ்டேட்டட் அப்படிங்கிறனால அமைதியாக இருக்காங்களா? அங்கே இருக்கக்கூடிய ஸ்மிருதி இரானி வேகமாக முழங்குவாங்களே, அவங்கெல்லாம் ஏன் ஆஃப் ஆகிட்டாங்க? ரொம்ப பேசுவாங்கல்ல, ஏன்னா பெண்கள் நாள் அமைச்சராக வேறு இருந்தாங்க, அவங்க என்ன ஏன் பேசலை? கங்கனா ராகவத் அவங்க ஏன் பேசலை? தொடர்ச்சியாக சொல்கிறோம். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் modi க்கு மறுபடியும் ஒரு ஏழரை ஸ்டார், தொடர்ந்து ஏழரை தான், இப்போ இன்னொரு ஏழரை பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.